பத்தாவது ஆண்டை கொண்டாடும் கோ கிளாம் ஸ்பெஷல் எடிஷன் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோ கிளாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது.
அனைவருக்கும் வணக்கம். கோகுலம் ஷாப்பிங்க்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னைய நான் வந்து கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்ல பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆயிருக்கேன். அதுக்கு கோகுலம் ஷார்ப்பாக நம்ம ஹீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது கோ கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்தில் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகளில் நடக்குது. இது வந்து அஹ், இந்த கண்காட்சி வந்து ஒரு நூறு ஸ்டால் இதில் இருக்குது. உலகத்திலேருந்து எல்லா பக்கமும் இருந்து, நம்ம ஸ்டேட்டில் எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதில் வருமானத்தை வந்து ச- சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்ஸு, என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எல்லாரும் வந்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க.